நல்லா விளைஞ்சிருந்த அவரைக்காய் ஃபுல்லாக பறிச்சாச்சு. இந்த அவரைக்காய் வந்து நல்லா டபுள் கலரில் இருக்குது பாருங்கள். க்ரீன் அண்டு பர்பிள் கலர் சேர்ந்துருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறத வந்து இன்னொரு டைப்புங்க. ஃபுல்லாகவே பர்பிள் கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், கலர் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டு டைப்பு இருக்குது. அப்புறம் இன்னொன்று வந்து க்ரீன் கலர். அது ஏற்கனவே இருந்துச்சு என்கிட்ட. அது எல்லாமே இப்போ பட்டு போச்சு. திருப்பி நான் சீட்லேருந்து வளர்த்துட்ருக்கேன். அது இப்போ தான் குட்டி செடியாக வளர்ந்துட்டு இருக்குது. கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவரைக்காயில் நிறைய டைப் இருக்குங்க. என்கிட்ட இந்த மூணு டைப் ஆஃப் அவரைக்காய் இருக்குது. இந்த கலர் ஒன்று பர்பிள், அப்புறமா க்ரீன். உங்ககிட்ட என்ன டைப் ஆஃப் அவரைக்காய் வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள்.